பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தார்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கூடு தப்பிய மரங்கொத்தி பறவை பறந்து கூடு தேடி அலைந்த போது அதற்கு கூடாயிருந்தது மற்றொரு மரப்பொந்து. அவ்வாறு அடைக்கலம் தரும் கடவுள் நம்மை கைவிடுவாரா என்று சிந்திக்க இன்றைய நாளிலே அழைக்கப்படுகிறோம். குழந்தை பெற்றோருடன், கணவன் மனைவியுடன், நண்பன் நண்பர்களுடன் இருக்க வேண்டுமென ஆசை கொள்ளுகின்றனர். ஏனெனில் இந்த உலகிலே ஒருவர் மற்றொருவருடன் ஒன்றித்திருக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். இது ஒரு உடனிருப்பு. மனித குல வரலாற்றிலே கடவுளின் உடனிருப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தொடக்கத்தில் வாக்காயிருந்த கடவுள் பின்பு மனிதனாய் நம்முடன் உடனிருக்கிறார். அன்று இஸ்ராயேல் மக்களை எகிப்திலிருந்து மீட்கும் போதும், அதைத் தொடர்ந்து நாற்பது ஆண்டுகள் பயணத்திலும், பின்பு இன்று வரையிலும் கடவுளின் மீட்புச் செயல், அதாவது உடனிருப்பு, அவருடைய பிரசன்னம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதைத்தான் இயேசுவும் சமூகத்திலே ஒதுக்கப்பட்ட ஓரங்க ஓரங்கட்டப்பட்ட மனிதர்களிடம், அதாவது நோயாளிகள், பெண்கள், பாவிகள் என்று ஒதுக்கப்பட்டவர்களிடம் இருந்து மருத்துவன் நோயுற்றவனுக்கு நோயற்றவனுக்கு அன்று என்று அவர்களை குணப்படுத்தி வந்தார். தன் பணி அனைத்தும் நசுக்கப்பட்ட உள்ளங்களுக்கு தேவை என்பதை உணர்ந்து பட்டி தொட்டிகள் என்று சென்று தன் உடனிருப்பையும் பிரசன்னத்தையும் வெளிப்படுத்தினார். எல்லோரையும் போல் கோவிலுக்கு போனோம், இறைவனை கண்டோம் என்பதற்கு மேலாக கடவுளின் உடனிருப்பை அறிந்த நாம் நம்முடைய உடனிருப்பு யாருக்கு தேவை என்பதை உணர்ந்து இயேசுவைப் போல மக்களை அன்பு செய்கின்றவர்களாக மாறுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.